Praise Lord. வணக்கம் யூடியூப் நேயர்களே. நம்ம பேசக்கூடிய டாபிக்கின் தலைப்பின் பெயர் என்னவென்றால் ஹர்ஷா சாய். பேசக்கூடிய மனுஷரின் பெயர் ஹர்ஷா சாய் என்று ஒரு தலைப்பில் பேச போகிறோம். இப்போ யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் எல்லாத்துலேயும் பேசக்கூடிய ஒரே நபர் ஹர்ஷா சாய். அவர் என்ன செய்தார்னா, அப்பா பெரிய தொழிலதிபதியாக இருந்தாலும் ஆந்திராவில் மனிதர்கள் பாருங்க, எச்சிக்கையில் காக்கா ஓட்டக்கூடாத மனிதராக இருக்கும். ஏன் தெரியுமா? எச்சிக்கையில் காக்கா ஓட்டினா அந்த சோறு ரெண்டு விழுந்தா காக்கா கொத்திட்டு போயிருமா. அப்படிப்பட்ட உலகத்திலே மனிதர்கள் இருக்கும் காலகட்டத்திலே ஹர்ஷா சாய் என்கிற ஒரு மனிதர் கலியுக உதவியாளராக மனிதர்களுக்கெல்லாம் உதவி செய்து கொண்டிருக்கிறார். ஏழைகளுக்கு இறங்கி கொண்டிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பாருங்கள், ஒரு துண்டு மாம்பழத்துக்கு 20,000 கொடுக்காரு. ஒரு சட்டையை அவரை கிழிச்சு விட்டு தைக்கிறதுக்கு அங்கே 40,000 50,000 கொடுக்காரு. லட்சம் கோடி அவர் வருமானத்தை பார்க்கணும், வந்ததை பார்க்கணும். வரவு எட்டனா செலவு 1000 நாங்கள் மாதிரி அந்த மாதிரி போகுது. கொஞ்சமான வரவில் கொஞ்சத்தில் மேல் அனைத்து அதிபதியாக கொஞ்சமாக செய்த வர்ற வருமானம், ஆனால் செய்யக்கூடிய காரியங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு உதவி செய்து கொண்டிருக்கிறார். இதே போல் உலகத்திலே அநேக அரசியல்வாதிகளும் அநேக மனிதர்களும் அநேக நபர்களும் மாறிவிட்டால் உலகத்தில் ஏழைகளே இருக்க மாட்டார்கள். அப்போ பாருங்கள், ஹர்ஷா சாய் என்கிற ஒரு மனிதர் வயசு மிஞ்சி மிஞ்சி போனால் 28 30 வயசு, அதே தானே 35 வயசுக்குள்ளே இருக்கும். பாருங்கள், வீடுல அவங்களுக்கு வீடை கொடுக்காரு, பிள்ளை ஸ்கூல் ஃபீஸு கொடுத்தாரு, ட்ரெஸ் எடுத்து கொடுக்காரு, செல்ஃபோன் வாங்கி கொடுக்காரு, ரூபாய் அள்ளி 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 கொடுக்குறாரு. ஏழைகளுக்கு இறைத்தான், வாரி இறைத்தான். அவருடைய அதாவது வாரி வாரி இறைக்கார், இறைக்கிற கிணறு ஊறும், இறைக்காத கிணறு நாறும். அப்போ இப்படி புறஜாதி மக்கள் செய்து கொண்டிருக்கும் போது அருமையான தேவ ஜனமே, கிறிஸ்தவ ஜனமே, நாம் எப்படி இருக்க வேண்டும்? இயேசு கிறிஸ்து எப்படி இருந்தால் அதுக்கு மாதிரியாக அவர் மாதிரியை கடைபிடித்த சீடர்கள் எப்படி இருந்தார்கள்? தோமா எப்படி இந்தியாவில் வந்து தன்னை தியாகமாகி வந்து இங்கே வந்து இரத்த சாட்சியாக மரித்தார்? அவர் செய்த நன்மைகள் என்ன? அப்போ இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட தெய்வம்? அவர் சாயலை படைக்கப்பட்ட நாம் அவரை போல் இருக்க வேண்டாமா? அப்போ பாருங்களேன், அப்போ ஒரு மனிதனுக்கு ஒருத்தன் நன்மை செய்யாட்டாலும் பரவாயில்ல, தீமை செய்யக்கூடாது, அடுத்த வாழ்க்கையை கெடுக்கக்கூடாது, சரியில்லாத குடும்பத்தில் போய் சம்பந்தம் பண்ண வைக்கக்கூடாது, மாட்டி விட்டுட்டு ஒதுங்கிட்டு போகக்கூடாது. நான் வேண்டான்னே நீர் தான் முடிச்சேரு கல்யாணம் முடிச்சேன்னு சொல்லக்கூடாது. அவங்கள கர்த்தர் நியாயம் தீர்ப்பார். அப்போ பாருங்கள், அசசாய பாருங்களேன், அப்போ உதவி எப்படி செய்தார் பாருங்கள், சொல்லிக்கொண்டே போகலாம். என்ன செய்தார்? இந்த வரக்கூடிய யூடியூப் வருமானத்தை காட்டில் அதிகமாக செலவு செய்தான்னு சொல்லி இந்த யூடியூப்பில் ஒரு பிரதர் பேசுவார், எவ்வளோ வருமானம் வருது? அவர் சொல்கிறார், வர காட்டும் செலவு தான் அதிகமாக செய்தார். அப்போ பாருங்கள், ஒரு ரோட்டில் ஒருத்தர் சுமத்திக்கிட்டு போகிறார், அவருக்கு அள்ளி அள்ளி கொடுக்காரு. பிறகு ஒரு கூடை பண்ணுறவங்களுக்கு போய் அள்ளி கொடுக்காரு. பிறகு ஒரு எப்படி சொல்ல, ஒரு தேய்க்கிறதுக்கு ரூபாய் 20,000 30,000 50,000 லட்சம் கொடுக்காரு. கள்ளப்பருப்பு ஒரு பொட்டணத்துக்கு 30,000 40,000 50,000 லட்சம் கொடுக்காரு. கொடுக்கணும் அவசியமா? கொடுக்க கொடுக்க திருப்பி கடவுள் கொடுப்பார், நூறத்தனையும் உயர்த்துவார், ஆசிரிப்பார், அவர் நல்லா இருப்பார், கர்த்தர் அவர் ஆசிரிப்பாராக. அப்போ அவரை பார்க்கணும், நாம் கிறிஸ்தவர் அநேகமாக இருக்கணும். அதுக்கு அம்புட்டையும் கொடுத்து தெருவழியே போகணும்னு சொல்லலை. அப்போ கர்சாசாயை பார்த்தீங்கன்னா அப்போ எப்படி செய்தார் பாருங்க. அருமையான தேவ ஜனமே, ரட்சிக்கப்பட்ட ஜனமே, ரட்சிக்கப்படாத ஜனமே, உதவி செய்யணும், அவ்வளோதான் கொடுக்கணும். இல்லை விரலுக்கு தகுந்த வீக்கம் இருக்கணும், இந்த விரலுக்கு தகுந்த வீக்கம் அது இவ்வளோ வீக்கமாக இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு உதவி செய்யலாம்ல. உவார்லாட்டால் ஓத்து இல்லாமல் இருக்கணும். சிலவன் பார்த்தீங்கன்னா அடுத்தவனுக்கு கேடு செஞ்சால் தான் அவனுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி அருமையான தேவஜனம், ரசிக்கப்பட்ட ஜனமே, ரசிக்கப்படாத ஜனமே, நன்மை செய்ய வேண்டும். நன்மை செய்ய சோர்ந்து போகாம இருக்க வேண்டும். பிறருக்கு நன்மை செய்வதில் தீவிரித்து இருக்க வேண்டும். இந்த கர்சாசாய் அவர் செஞ்சுட்டு வாராரு. அதே போல் எல்லா மனிதர்களும் மாறினால் இந்தியா நல்லபடியாக இருக்கும், உலகமே நன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் கடவுள் தான் உதவி செய்ய வேண்டும். உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை, அந்த மனப்பக்குவம், அந்த ஆற்றல், அந்த திறமை, அந்த குணங்கள், நற்குணங்கள், நல்ல எண்ணங்கள் அவரிடத்தில் இருக்கிறது கர்சாசாயிட்டு. இன்னும் மேலும் மேலும் பாருங்களேன், ஆந்திராவில் விட்டால் அவர் பெரிய முதலமைச்சராக ஆயிரம் அவர்களுக்கு. ஆமாம், விட்டால் இந்திய நாட்டுக்கு பிரதமர் ஆயிரம் அவர்களுக்கு அப்படி இருக்குது. உலகத்துக்கே அப்படி எல்லாத்துக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்காக பிரதமர்னா உதாரணத்துக்கு எடுத்துக்காட்டு சொல்றதுக்கு அவர் ஆயிரம் ஆக மாட்டாருன்ற. அப்போ பாருங்கள், ஏழைகளுக்கு வாரி வாரி இறைச்சி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த கர்சாசாய் எப்படி இருக்காரு பார்த்தா அதை பார்க்கணும். நம்ம நல்லவரும் எல்லோரும் அந்த மாதிரி கொடுக்கணும் எண்ணங்கள் வாங்க, உதவி கொடுக்க முடியாட்ட உதவி செய்யுங்கள், பிறருக்கு நல்லது செய்யுங்கள், பிறருக்கு ஆண்டவரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள், ஜெபம் பண்ணுங்கள், சாமியிடத்திலே கேளுங்கள். அப்போ பாருங்களேன், அவரை எப்படி செய்தா பாருங்கள். சாப்பாடு சாப்பிட போயிருக்காங்க, ஹோட்டலுக்கு பற்றி விட்டுறாங்க. வெளியே வேஷ்டி சட்டை குதிரையில் சாரட்டு குதிரையில் கொண்டு போய் ஐஸ்கிரீம் தான், பழங்கள் தான், என்னென்னலாம் வாங்கி கொடுக்காரு. பேசும்போது நமக்கு சந்தோஷமாக இருக்குது. முகமலர்ந்து கொடுக்கறத கர்த்தர் பிரியமாக இருப்பார். முகமலர்ந்து கொடுக்காரு அவர். சபைக்கும் கொடுக்காரு தெரியாது, ஆனால் ஏழைகளுக்கு கொடுக்காரு. அப்போ கடவுள் அவர் ஆசிரிப்பார், உயர்த்துவார், சந்தோஷமாக சமாதானமாக இருப்பார், நல்லபடியாக இருப்பார். அவர் ரட்சிக்கப்படுறவருக்காக ரட்சிப்புக்காக ஜெபிங்க. ஆமாம், கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசிரிப்பார். ஆமென். கர்சாசாய் வாழ்க, கர்சாசாய் வாழ்க, கர்சாசாய் வாழ்க. அவர் கழுகுமலைக்கு வந்தால் நல்லாயிருக்கும். இங்கேயும் ஏழைகளுக்கு ஏகப்பட்டவர் இருக்காங்க, கஷ்டப்பட்டவங்க இருக்காங்க, சீட்டு போட்டவங்க இருக்காங்க, ஓடுறவங்க இருக்காங்க, ரேஷன் சாப்பிட்றவங்க இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. இங்கே வந்தால் கடவுள் அவர் ஆசிரிப்பார். வரட்டும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசிரிப்பார். ஆமென்.